ரெண்டே மாதத்தில் நீங்கள் தேர்தல் அறிவிக்க போகிறீங்க. பிப்ரவரி ஏழு நீங்கள் வெளியிடப்படுங்கிறீங்க, வெளியிடப்படுது. என் வாக்கு இல்லைன்னா நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு கால அவகாசம் இருக்காது. நீங்கள் வெளியிடுறது தான் வாக்கு. இது எந்த மாதிரி முறைன்னா, இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை. ஆனால் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க. அதுதான் இந்த இசை சிறப்பு சீர்திருத்த வாக்கு. அவங்க எனக்கு யார் வாக்கு செலுத்தணும்னா அவன் முடிவு பண்ணுற ஆட்சியில் இருக்கிறவன். இப்போ யார் போகிறது? திமுக மாதிரி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எல்லா இடமும் அமைப்பு இருக்குது, அவங்க பின்னாடியே போகிறாங்க, அவங்க வாக்குகளை சரி பண்ணுறாங்க. அதிமுக பெரிய அமைப்பு, எல்லா இடத்துலையும் கிளைக்கு உறுப்பினர் இருக்கிறாங்க. எங்களை போன்ற வளர்ந்து வர்ற பிள்ளைங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் என்ன பண்ணுவாங்க? போனால் ஏன் படம் இருக்குன்னு வச்சுக்க, இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுருவேன். அங்கே போனால் தம்பி விஜய் படம் இருக்குன்னு வச்சுக்க, அதை தூக்கி விட்டுருவேன். இது இஸ்லாமியோடனா தூக்கி விட்டுருவேன். எப்படி இது கிறிஸ்தவடன வாக்குன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணும்? இதெல்லாம் நம்ம ஓட்டு போட மாட்டோம்னு தூக்கி விட்டான். தூக்கி விட்டவர்களா இல்லையா? நீங்கள் ஓகி புயல்ல ரெண்டாயிரம் பேர் நடுக்கடல்ல செத்து போனான்னு புயல்ல ஜிக்கி காப்பாத்த தான் வரல, உயிரிழந்த உடலையாவது எடுத்து கொடும் புதைச்சிக்கணும் மக்கள் போராடிக்கிட்டு இருந்தான். நீ வரல. செத்தவனாட்ட கிறித்துவன் மீனவன் நமக்கு ஓட்டு போட மாட்டேன் நாற்பதாயிரம் ஓட்டை ஒரே தேர்தலில் தூக்கி விட்டீங்களா இல்லையா? அதே மாதிரி வேலையை செய்வீங்க. நீங்கள் குறைஞ்சது ஒரு கோடி பேர் வாக்குரிமை இழப்பார்கள். பெரும்பக்கத்தில் மட்டும் இரண்டாயிரம் பேருக்கு வாக்குரிமை இருக்காதுன்றாங்க. ஏற்கனவே நீங்கள் நடத்துகிற பீகாரை பின்பற்றவும். பீகாரில் எண்பத்தி ஓரு லட்சம் பேர் வாக்கு செலுத்துகிற தகுதி இருந்தும் வாக்குரிமை பெற முடியாமல் வெளியில் நிற்கிறாங்கிறாங்க. அப்போ எப்படி கொடுமை இந்த நாட்டில் மட்டும் எவ்வளோ கொடுமையாக இருக்குது? நாங்கள் விரும்பிய கல்வியை கற்கிறது, உரிய நல்ல தரமான மருத்துவத்தை பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் எப்படி மருத்துவ கல்வியை கற்பதோ இல்லை வாக்கு செலுத்துறதோ, இதெல்லாம் ஏன் இவ்வளோ கொடுமையாக இருக்குது? இது ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக செய்யணும்? சீர்திருத்தணும், சரி பார்க்கணும், அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்யணும் இல்லையா?